ஒரு முயற்சிகள்ல மிகப்பெரிய ஒரு தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு ஆடம்பர விஷயங்கள் இவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கவே கொடுக்காது. வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா நீங்க அதை இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு நீங்க அந்த வாய்ப்புகள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. உறவுகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக பெயர்ச்சி ஆகிறார். இந்த கன்னி ராசியில ஒரு மாத கால அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பலவிதமான மாற்றங்களை, அதாவது தற்காலிகமாக ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளே பாத்தீங்கன்னா நம்மள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் காட்சியளிக்கும். அதனால இந்த ஒரு மாதம் இந்த சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக இருக்கும்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சிகள், ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனல்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் இந்த கடக ராசி, சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ராசி. கடகராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப பெரிய அளவுக்கு வருமானத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதாவது வருமானம் இருந்தாதான் நமக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்காது. தன்னுடைய உறவுகள், தன்னுடைய உடன் பிறந்தவர்கள், தன்னுடைய பெற்றோர்கள், இவர்கள் எல்லாரும் கூட இருந்தாங்களாலே நமக்கு நிம்மதி என்றது என்றைக்குமே இருக்கும் அப்படின்ற மாதிரியான அந்த பாசத்திற்கு கட்டுப்பட்டு தன்னுடைய நிம்மதியை தேடுபவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசிக்கு சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய 2ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறார். இரண்டாம் இடம் இல்ல, சாரி, 3ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறார். 3ஆம் இடம்ன்றது உபஜய ஸ்தானம், உங்களுடைய அந்த முயற்சிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மேடம் வேலைக்கு, ஆனா எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டுமே வரமாட்டேங்குது. அப்படியே பாசிட்டிவான ரிசல்ட் வந்தாலும் அதுல போய் ஜாயின் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வருது. இந்த மாதிரியாக ஒரு முயற்சிகள்ல மிகப்பெரிய ஒரு தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல நீச்சம் அடையும் போது உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகரமாக ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு முயற்சி ஸ்தானத்துல ஒரு கிரகங்கள் பலவீனமாகுது அப்படின்ற பட்சத்துல நீங்க முயற்சி செய்யாமலே சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதுவும் இப்போ நம்ம கடகராசி என்பவர்களுக்கு அது மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுகஸ்தானாதிபதி, அவர் 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல நீச்சம் அடைகிறார். அதனால அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பெருமளவு ஈடுபாடு இல்லை. வீட்டுல ப்ராப்பர்ட்டி வாங்கணும் வாங்கணும்னு சொல்றாங்க, அதை நீங்க ஒரு காதுல போட்டுக்கவே மாட்டீங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதனால வீட்டுல இருக்கிற நபர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சண்டைகளே வர்றதுக்கு வாய்ப்புகள்லாம் அதிகமா இருந்திருக்கு. இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு அமைப்புகள் மேலும் நீடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை? நான் முதல்லயே சொன்ன மாதிரி இவர்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு அந்த சொத்துக்கள் மீதோ வருமானத்தின் மீதோ பெரிய அளவுக்கு ஈடுபாடு அப்படின்றது கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கு சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் தன்னை சுற்றி ஒரு 4 நபர்கள் இருக்கணும். இவர்கள் இருந்தாலே மனசு நிம்மதியா இருக்கும். வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும் போதும் வீட்டு விட்டு வெளியில போகும் போதும் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல ஆள் இருக்கிறாங்க, ஒரு மன நிம்மதி இருக்கும் அவர்களுக்கு. அதெல்லாம் தான் ஒரு மன நிம்மதியை ஒழிய அந்த பணமோ காசோ சொத்தோ அடுத்து பாத்தீங்கன்னா காரோ இந்த மாதிரியான ஒரு ஆடம்பர விஷயங்கள் இவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கவே கொடுக்காது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அந்த ஆடம்பர விஷயங்களின் மீது ஈடுபாடு இல்லாத ஒரு நபர்களாக தான் இந்த கடகராசி என்பவர்கள். இவர்களுக்கு இப்ப சொல்லவே வேண்டாம், 3ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் நீச்சம் அடைகிறதுனால சொத்துக்களை விற்கிறதுக்கு முழு முயற்சி எடுக்க போறீங்க. ஏன்னா அந்த சொத்துனால்தான் மேடம் எனக்கு இவ்வளவு பிரச்சனையே, இதுல இருந்து நான் எப்படியாவது வெளியில வந்துட்டேன் அப்படின்னா நிம்மதியா இருப்பேன். என்னுடைய மனைவி பேர்லயோ கணவர் குழந்தைகள் பேர்லயோ அந்த சொத்துக்களுடைய மதிப்பை ஒரு எஃப்டியா போட்டு விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு நிம்மதி அப்படின்றது கண்டிப்பா இருந்துரும். இந்த சொத்தை இனிமே நம்ம வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு முழு அளவிலான ஒரு அமைப்பை சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால இந்த காலகட்டம் நீங்க சொத்துக்களை முழுவதுமாக விற்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த சொத்துக்களை விற்கிறதுனால உங்களுக்கு பெரிய மதிப்பு உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அந்த 4ஆம் வீட்டு அதிபதியே 3ஆம் இடத்துல நீச்சம் அடையிறதுனால அந்த சொத்து மதிப்பு அப்படின்றது உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். ரொம்ப விலை கம்மியாக விற்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அப்போ நீங்க இப்போ இந்த காலகட்டத்துல சொத்தை விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யக்கூடாது. என்ன மேடம் எவ்வளவு நேரம் இப்படி சொல்லிட்டு இப்ப விற்க கூடாதுன்றீங்க? என்ன சொத்தை வித்தா உங்களுக்கு மதிப்பு கிடைக்குமா கிடைக்காதான்றதுதான் நம்மளுடைய கணிப்பே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு வேணும்ன்ற பட்சத்துல இந்த காலகட்டத்துல அந்த சொத்தை விற்க கூடாது. நல்ல மதிப்பு வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக ஒரு மாதம் கழிச்சு அதற்குண்டான ஒரு முயற்சிகளை நீங்க ஈடுபடும் போது கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு நல்ல வேல்யூ அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலம் உங்களுடைய வெளியூர்கள்ல இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில மிகவும் ஸ்திரமான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வேலையை விடணும் அப்படின்னு முடிவெடுத்தவங்க எல்லாம் இப்ப அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான அந்த வேலையை விடக்கூடிய முயற்சிகள்ல சிறிது ஒரு மனக்குழப்பம் அடைந்து அந்த விஷயத்த நீங்க கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துருவீங்க. நம்ம இனிமே வேலையை விட்டா நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனாலும் இவர்கள் என்ன செய்வாங்க, அடங்க மாட்டாங்க. சும்மா இருக்கிற டயத்துல எங்கேயாவது கம்பெனியை பார்த்து நீங்க போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்கு. அதனால வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா நீங்க அதை இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு நீங்க அந்த வாய்ப்புகள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. நல்ல வேலை வாய்ப்பா இருந்தா தாராளமா போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய திசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலை வாய்ப்புனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த கடகராசி என்பவர்கள் எப்போதுமே நான் சொன்ன மாதிரி வருமானத்தை பெருமளவு டார்கெட் பண்ணி நீங்க வெளியேறது கிடையாது. உங்களுடைய டெவலப்மெண்ட் மாத்திரம்தான் அங்க இருக்கக்கூடிய ஆபீஸ் சூழ்நிலைகளை முதல்ல பாப்பீங்க. ஏன்னா எப்போதுமே ஆபீஸ் சூழ்நிலைகளை மட்டுமே பார்த்து வேலைக்கு சேரக்கூடிய ஒரே ஒரு நபர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் தான். எல்லாருமே பாத்தீங்கன்னா தன்னுடைய சேலரி எவ்வளவு, தனக்கு எவ்வளவு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்கிரிமெண்ட் போடுவாங்க, தன்னுடைய பொசிஷன் என்ன, இதெல்லாம் பார்த்துதான் எல்லாருமே வேலைக்கு சேருவாங்க. ஆனா நம்ம கடகராசி என்பர்கள் அப்படியே டிஃப்ரெண்ட். நான் தன்னுடைய அலுவலக சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு விஷயங்களை மட்டும்தான் பார்த்து வேலைக்கு சேருபவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த மாதம் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த திருமண வரன்கள்லையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை. அடுத்து திருமண உறவுகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா அதுல நல்ல குழந்தை வாய்ப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சில வரன்கள் வர்றக்கூடியான ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய குழந்தைகளை பாத்துக்கிறதுக்காக நீங்க இரண்டாவது திருமணங்கள் செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதுக்கு சாதகமான அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதக கட்டம் நல்லா இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா நல்ல சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு நேரம் தான். அதை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.